நல்ல நல்ல அரிய கருத்துக்களை, ஊக்கத்தரும் கருத்துக்களை முன்வைத்து பேசிய பேராசிரியர் பாபுராம் அவர்களுக்கு நன்றி. இந்த இடத்தில் உண்மையில் அவர் குறிப்பிட்ட சில விஷயங்களை ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விதமாக உண்மையிலே அவருடைய பேச்சும் அவர் அவர்களை போன்றவர்களுடைய ஆதரவு ஏற்கனவே எங்களுக்கு சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் அதை நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஆதரவு இது உண்மையில் ஒரு குறிக்கப்பட்ட தமிழகம் ஒரு சிறு குழுவினுடைய ஒரு முயற்சியாக மட்டும் இது இருந்துவிடக்கூடாது. இது மிகவும் பரந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இதிலே பங்களிப்பு செய்ய முடியும். ஒவ்வொரு தனிப்பட்டவர்கள் கூட தங்களால் முடிந்ததை தனிப்பட்ட ரீதியில் செய்ய முடியும், இணைந்து செய்ய முடியும். பலரும் பாடுபட வேண்டும். இங்கே வந்து அதற்காக பலரும் ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். தமிழ் என்ற ரீதியில் பலரும் ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். ஆனாலும் நாங்கள் இன்று பட்டுப்படாமலும் பௌராம் அவர்கள் சுட்ட ஒரு விடயத்தை நான் இங்கு தட்டிவிட்டு செல்ல விரும்புகின்றேன். இங்கே நாங்கள் தேசியம் என்ற ரீதியிலும் வேறு வேறு அரசியல் என்ற ரீதியிலும் நாங்கள் எண்ணங்கள் வெவ்வேறு கொள்கைகள் என்று சொல்லி குரூப்பாக குழுக்களாக பிரிந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அது ஏதோ அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு அவர்கள் அவ்விதம் போவதில் அதுக்கு நாங்கள் போகவும் விரும்பவில்லை. அதை பற்றி நான் பொருட்படுத்தவும் போவதில்லை. ஆனால் யாரும் எந்த கட்சியாக இருக்கலாம், எந்த அரசியல் பேசுபவர்களாக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட எண்ணங்களோடு குழுக்களாக செயல்படுபவர்களாக இருக்கலாம், தமிழ் என்ற தளத்தில் இணைந்து பயணிக்க அனைவரும் முன்வர வேண்டும். நீங்கள் உண்மை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இந்த இந்த முயற்சியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த எண்ணத்தை நீங்கள் எடுத்து செல்ல காட்டி செல்ல வேண்டும். இது நாங்கள் ஒரு தூண்டுதலாகவே இதை செய்கின்றோம். நாங்கள் தனியே தமிழமுதம் தனியே இதை செய்து முடிக்க முடியாது. அது உண்மையில். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை தருகின்ற சில செய்திகளை நான் இந்த இடத்தில் இப்பொழுது குறிப்பிட வேண்டும். உண்மையில் இந்த எண்ணத்தை எடுத்து நாங்கள் செய்ய வெளிக்கிட்ட வேளையில் வெளிநாட்டில் இருக்கும் சில தமிழ் பற்றாளர்களுடைய உதவியுடன் தான் அந்த ஐயாயிரம் ரூபாய் வைப்பு செய்கின்ற அந்த திட்டத்தையும் ஒரு ஆய்வு ரீதியாக பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகின்ற திட்டத்தை நாங்கள் செய்யப்பட வெளிக்கிட்டோம். முதலில் ஒரு இருபத்தி ஐயாயிரத்துடன் திருவையாற்று பள்ளிக்கூடத்தில் அந்த பணியை செய்தோம். அதை கேள்விப்பட்டவுடன் வட்டக்கட்சியை சேர்ந்த ஒருவர் ஐம்பதாயிரம் அனுப்பிவிட்டால் பத்து பேருக்கு நீங்கள் கொடுக்க முடியும்.
லண்டனில். இப்படி ஒவ்வொருவரும் ஆர்வம், நாங்கள் இப்படி ஒன்று செய்கிறோம் என்ற பொழுது அந்த எண்ணம் அவர்களுடைய மனங்களில் இருந்திருக்கின்றது, வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அந்த எண்ணம் நாங்கள் இதை நாங்கள் தமிழ் பெயர் தெரியாமல் இப்படியெல்லாம் இருந்தார்கள் புத்தகத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற கருத்துக்களை கலைக்க வழிகின்ற போது இன்றைக்கு
பிரான்சில் ஏற்கனவே இருநூறு பேருக்கு இந்த புத்தகத்தை இலவசமாக ஒருவர் கொடுத்து விட்டார். இருநூறு பேருக்கு அவர் தன்னுடைய மகளுடைய புனித நீராட்டு நிகழ்வுக்கு வந்த ஒவ்வொருவருக்கும் அன்பளிப்பாக இந்த புத்தகத்தை அவர் கொடுத்திருக்கின்றார். அதற்காகத்தான் உண்மையில் இந்த புத்தகத்தில் வெளிப்படுவது நான் உண்மையில் அவரை
நன்றியோடு இந்த இடத்தில் துறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நண்பர், கடந்த காலம் என்னுடன் பயணித்த ஒரு நண்பர், அந்த வேலையை நீங்கள்
அண்ணா புத்தகத்தை அடையுங்கோ, நான்
இருநூறு புத்தகத்துக்குரிய நான் அனுப்ப
காசு அதை அட்வான்ஸா போட்டு புத்தகத்தை அடையுங்கோ, இருநூறு புத்தகம் நான் எடுக்கிறேன். அந்த நம்பிக்கை தான் இந்த புத்தகத்தை
தொடங்க ஒரு முதல் அடியை எனக்கு தந்தது. அதை
செய்ய வழிக்கிடும் பொழுது அவரோடு சேர்த்து ஒரு சிலர் இந்த மாதிரி ஆர்வம் காட்டியிருக்கிறதால் அந்த இருநூறை ஐநூறா அடிக்க வேண்டும் என்ற யோசனை வந்தது. புத்தகத்தை அடிப்பதற்கான கோஸ்டை நான் கருத்தில் எடுத்தேன். ஆனால் அஞ்சூறு அடிக்கிறதுக்கு முன்னமே ஆயிரம் அடித்தாலும் காணாது என்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய வகையில் எங்களுடைய இதோடு தொடர்பட்டு கலைப்பவருடைய கருத்துக்கள் வந்து கொண்டிருந்தது. உண்மையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையில் அந்த இருநூறு புத்தகமும் விரைவாக அந்த நிகழ்வுக்கு போகணுன்றதுக்காக நித்திரை பார்க்காமல் என்னோடு வேலை செய்த சில ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். உண்மையில் இதை ஆட்சி கழிவுகளை பார்த்து இதை அந்த இதை அனுப்பின கையோடு இன்றைக்கு நேற்று
இன்னொரு நாள் லண்டனுக்கு எடுக்கிற
நூறு புத்தகம் எடுப்பதற்காக ஒருவர் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் அதை எடுப்பதெல்லாம் அவர்களுடைய செலவு. ஏகாவது அவர்கள் எடுக்கிறார்கள், உங்களுக்கு புத்தகத்துக்குரிய காசை தந்துவிட்டு எடுக்க போகிறார். இந்த புத்தகம் வெளிவந்து விட்டது என்ற கேள்விப்பட்டவுடன் என்னுடைய போனை சார்ஜ போடுறது கூட எனக்கு நேரம் இல்லாமல் இருக்கு, அடித்து அடித்து கலைத்து கொண்டிருக்கிறார்.
ஆஸ்திரேலியாவிலிருந்து கொண்டு வந்து இங்கே எடுக்க என்ன செய்யலாம்?
எங்களுக்கு
சில தனிப்பட்ட முறையில் இந்த
புத்தகத்தின் நிறை எவ்வளவு, நாங்கள் ஏகாமல் எடுக்கின்ற எவ்வளவு முடியும் என்று பார்க்க
நிறைய எவ்வளவு என்றெல்லாம் கேட்க வைக்கிறார்கள்.
மிகவும் பரபரப்பான ஒரு ஆர்வத்தை தூண்டப்பட்டிருப்பதாகத்தான் நான் உணர்கின்றேன். அன்றைக்கு இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
உண்மையில் எங்களுக்கு அது கிளிநொச்சி பண்பாட்டு
விழாவிலே அதை வெளியிடுகின்ற
வாய்ப்பை எங்களுக்கு அந்த கிளிநொச்சி அரசாங்க அதிபர்
தந்திருந்தார். உண்மையில் குறுகிய நேரம்தான், ஆனால் அந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக ஆயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிற மண்டபத்தில் அந்த வெளியீட்டை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த கிளிநொச்சி மண்ணிலே அதை வெளியிடுவதற்கு மிகவும் மகிழ்ச்சி
இருந்தது. அதை அங்கே நாங்கள் செய்வோம். அந்த செய்தி
அந்த செய்தி பரவி அந்த வெளியிட்டு வந்து நான்
பின்னேரம் வீட்டிலே இருக்கிறேன்.
கச்சேரியிலிருந்து போவது ஐயா ஒருத்தர் வந்திருக்கிறார், புத்தகம் வந்து எடுக்கலாம். அவர் என்னுடைய தொலைபேசி நம்பரை கொடுப்போம், கதைக்க செல்லும்போது நான் ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லி சொன்னார். அப்ப அவருக்கு நான் சொன்னேன், நான் இங்கே இருக்கிறீர்கள் கிளிநொச்சி நகரத்துக்கு டவுனுக்கு ஒரு கடையில நான் எடுக்கிற ஏற்பாடு
நாளைக்கு சொன்னா இப்போ எடுக்கலாம், அவசரப்படுறேன்.
இன்றைக்கு அப்ப நான் சொன்னேன், அவசரம் என்றால் கிடைக்க செய்யலாம், உங்கள்கிட்ட என்னட்ட இருக்கான்னு சொல்லி சொன்னார். நான் ஒரு ஆளை அனுப்புறேன், கொடுத்து அனுப்புறியா? சரி. இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி அவர் வந்து அந்த புத்தகத்தை எடுக்க எப்படி ஆர்வப்படுறாரே, அவர் தான் அவரை நான் பயன்படுத்தணும் என்ற
அந்த எண்ணத்தோட அதை பற்றி அந்த பையன் சொன்ன வெண்கரன்
நான் நான் அவசரமாக எடுத்து
தனக்கு பஸ்ஸில் அனுப்ப சொல்லிட்டு அவர் பழைக்கு போறார்.
அவருக்கு குழந்தை கிடைச்சிருக்கு.
டவுன்ல பேர் வைக்கணும்.
எனக்கு இந்த வெளியீட்டில ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தியாக ஊக்கப்படுத்துகிற செய்தியாக இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அது எனக்கு
அதே மாதிரி அண்மையில் நாளைக்கு நாளைக்கு முன்னால் தம்பி
அம்பாறையில இருந்து ஒரு துறை
போன்றது ஐயா இந்த புத்தகத்தை நான் உள்ள எடுக்கிறேன். நான் சொன்ன நம்பாரைக்கும் வருவோம், அங்கே ஒரு நிகழ்வு
ஒழுங்குபடுத்த இருக்கிறோம். ஐயா எனக்கு ரெண்டு நாளை
பிள்ளைக்கு பேர் வைக்கணும், எனக்கு அதுக்கிடையே
இந்த மாதிரி எடுக்கலாம்.
சேர்த்து அவருக்கு நான் ஏற்கனவே தயாரிப்பதற்காக செய்து வைத்த பிடிஎஃப்ல அந்த இதை
அவருக்கு அனுப்பி விட்டேன். பார்த்து வை
எனக்கு புத்தகம் போல் நிச்சயமாக கிடைக்கும்.
தொடர்பில் இருக்கு.
என்னென்றால் உண்மையில் இது மகிழ்ச்சியான செய்தி. இப்படி இதை இந்த உணர்வை விடுவோம், ஊக்கப்படுத்தணும்.
பலர் இருக்கிறார்கள். நாங்கள் தட்டி ஒவ்வொரு இடத்திலும் இதுக்கான ஆர்வங்களை தூண்டி விட்டு நாங்கள் செய்ய வேணும்.
அதற்குத்தான் உங்களை போன்றவர்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதையுங்கள், உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவர்கள் சொல்லுங்கள், முடிந்தவர்களை இது தொடர்பாக பயணிக்க வையுங்கள், முடிந்தவர்களுக்கு இந்த அளவுக்கு புத்தகத்தை கிடைக்க பண்ணுங்கள். மற்றது இன்னொரு இந்த புத்தகம் ஆயிரம் ரூபாய் தான் நாங்கள் விலையாக எடுக்க முடியும். கச்சேரியில உண்மையாக வந்து நாங்கள் வெளியிட்ட பிறகு நன்றி தெரிவித்து அந்த அந்த மண்டபத்தில் அரசாங்கத்திற்கு மட்டும்தான் சிறப்பு பிரதி கொடுத்தோம். நன்றி தெரிவித்து மேலதிக அரசாங்கம் உதவி அரசாங்கம் எல்லாம்
ஆதரவாக இருந்தவை அவையே
நன்றி தெரிவித்து கலைக்க போயிருக்கிற உதவி அரசாங்க அவர் தமிழ் சிறப்பு பட்டதாரி என்று சொல்லி சொன்னா கலைக்கலாம். அவர் சொன்னா என்ன விலைக்கு கொடுக்குறீங்க? ஆயிரம் ரூபாய். ஐயா இது மூவாயிரம் ரூபாய் ஓடலாம் ஐயா, அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்குது, அவ்வளவு ஒரு பெரிய விடயம் இது, நீங்க மூவாயிரம் ரூபாய். நான் இல்லை, நாங்கள் விற்பனை கிடைக்கும், இது மக்களிடம் போய் சேர வேண்டும்.
ஒரு அடையாளத்துக்கு ஆயிரம் ரூபாய் நாங்கள் போட்டுருக்கோம். ஆனால் ஆயிரம் ரூபாய் இல்லாத பெருமதி அதை நாங்கள் இந்த காசும் எங்களுக்கு ஒரு சுழற்சியாக வரும் போகுமே ஒழிய, ஆனால் இது ஒரு கரந்தியான புத்தகம். இது மூவாயிரம் போடலாம். ஆனால் இது வந்து பெரிய அளவில் நகரம், இதற்கு தேவை நகரப்படணும். ஆனபடியாக நாங்கள் ஆயிரம் போட்டிருக்கிறோம். ஒரு ஒரு திருமணத்துக்கு ஆயிரம் ரூபாய் குறைய ஒரு கொடுக்குறேன். ஒரு திருமணம் பெருசா கொடுக்கலாம், பிறந்த நாள் பெருசா கொடுக்கலாம். அந்த மாதிரி இது பரவ வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்திலே ஒரு குடும்ப சொத்தா இருக்க வேண்டும். அந்த குடும்ப சொத்தை அம்மாட்ட நகை என்று சொல்லியோ அப்பாட்ட சொத்தன்னு சொல்லியோ பிள்ளைகள் எடுத்து வைக்கிற மாதிரி அடுத்த தலைமுறையில் அவை கொடுக்க வேண்டும். ஒரு நீண்ட காலத்துக்கு இருக்கக்கூடியதாகத்தான் ஹார்ட் பைண்டிங் இந்த புத்தகத்தை நாங்கள் தயாரித்து சும்மா
ஸ்டெப்லர் அடிச்சு ஒரு கட்டிய இதெல்லாம் இல்லை.
இது ஒரு ஆவணம் தான் பேணப்பட வேண்டும். இப்போ பேராசிரியர் சொன்ன மாதிரி இது நாங்கள் பரவலாக எல்லாரும் வேண்டாம் வேண்ட முடியாதவர்களும் பார்க்கக்கூடியதாக எல்லா
நூல் நிலையங்களும்
சன சமூக நிலையங்கள் பொதுமக்களுக்கு பார்ப்பதற்கு இலகுவாக வைக்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் அவர்கள் இந்த கையெழுத்துக்கு போய் சேர வேண்டும். உள்ளூராட்சி சபைகள் தங்களுக்கு நகர இதுல கூட சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பலர் அதுக்கு ஒத்துழைப்பூர்வமாக
ஆர்வமாக கதைத்துக் கொண்டிருக்கிறார்.
கிளிநொச்சி கல்வி பிரதேச சபை தங்களுக்கு ஐம்பது புத்தகம் அந்த லைப்ரரிகளில் போடுவதற்காக வேண்டும் என்றால் நான் அனுசரணை எடுத்து தாரேன் சொன்னேன். இல்லை ஐயா, நீங்கள் நல்ல
வேலை செய்தீர்கள், அதை நீங்கள் வேறு இடத்துக்கு செய்யுங்க. எங்கட சபையால நாங்கள் எங்கட லைப்ரரி எல்லாத்துக்கும் நாங்கள் போடுறோம்
என்று சொல்லி ஐம்பது புத்தகங்கள். இது ஒரு நல்ல செய்தி. இதே மாதிரி மற்ற சபைகளுக்கும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதை விட ஐயா சொன்ன அந்த மகப்பேற்று சென்டர்கள், கிளினிக் சென்டர்கள், அவைகளுக்கு இந்த ஹைட்ரேட் போக
இந்த கரு உருவாகி
இந்த எண்ணக்கரு உருவாகும். ஒரு தாய்க்கு வயிற்றிலே கரு உருவாகும் பொழுது அவர்களுடைய எண்ணத்தில் என் பிள்ளைக்கு தமிழ் சூட்ட வேண்டும் என்ற எண்ணக்கருவை நாங்கள் கொடுக்கிறோம்.
எண்ணக்கரு
அதற்காக அந்த அவை மாதம் மாதம் போகிற கிளினிக்குகள்ல இது இருக்கணும் என்று விரும்புகிறோம். அதற்காக கிளிநொச்சி எம்ஓச்சோட கதைச்சிருக்கிறோம். முப்பது சென்டர் இருக்குன்னு சொல்லி ஆர்வம் காட்டுகிறார்கள், இன்னும் கொடுக்கவில்லை.
அவர்கள்
அவர்களுக்கு அவை இந்த நிறுவனத்தால அலோகேஷன்கள் காசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஆனால் அதுக்கு அனுசரணை தர்றதுக்கு
ஆட்கள் சம்மதிச்சிருக்கிறார். கிளிநொச்சியிலேயே ஒரு வர்த்தகத்தை வட்டி கடையில் அவர் அதுக்கு ஒரு இருபத்தையாயிரம் நான் தானே நம்ம மூன்று புத்தகம் தாங்க, ஒன்று எனக்கு,
நான் ரெண்டு ஒரு படித்த பள்ளிக்கூடத்தில் ஒன்று வைக்கணும், மற்ற வேறு யாரோ கொண்டு விடுவோம், மிச்சம் கொடுத்து நீங்கள் பிடிங்கிறது பயன்.
செய்கிறதுக்கு எண்ணத்தோடு பலர் இருக்கிறார்கள். எங்களுக்கு தூண்டெல்லாம் தேவையாக. அப்ப நாங்கள் அதை ஒவ்வொருவரும் இதை நான் எடுத்துக்காட்டுக்காக உங்களுக்கு இதை சொல்வதற்கு காரணம், இப்படியான ஒரு தூண்டலை நீங்களும் செய்ய வேண்டும். உங்களுடைய இடங்களில் உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் இப்படியான இதுகள் போக வேண்டும். அவர்கள் இலகுவாக மக்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி பிரசவ விடுதிகள் இருக்கிற வைத்தியசாலை எல்லாத்திலும் மக்கள் பார்க்கக்கூடிய பேணக்கூடிய இடங்களில் மட்டும் சும்மா நாங்கள் பேரை கொடுத்து தூசு பிடிக்காம தங்களோட ஆஃபீஸுக்குள்ளே வைக்கிறது என்றால் பயன். அதே மாதிரி சில ஆசை அதிபர்மார் கேட்டார்கள், தங்களுடைய லைப்ரரியை கிடைக்க செய்கிறார்கள். நிச்சயமாக உங்களால் வேண்ட முடியுது என்றால் நான் ஒரு அனுசரணையோட வைப்பேன். அந்த அந்த இப்படியான நகர்வுகளையும் நாங்கள் செய்ய இருக்கின்றோம், செய்வோம். தமிழமுதம் தன்னால் முடிஞ்ச பயணத்தை இங்கே இருந்து அம்பாறை வரைக்கும் நாங்கள் அதுக்கான ஆளணியை உருவாக்கி நகர்த்த முயற்சி எடுக்கின்றோம். அதே மாதிரி இதோட தொடர்பட்ட ஆளுகள் வெளிநாடுகளிலும் ஒரு அலை ஒன்று உருவாக முயற்சித்திருக்கின்றது. அவர்களிடமும் அவர்கள் தமிழ் என்ற பெயரால் இணைந்து செயல்பட சொல்லி கேட்டிருக்கிறேன். இந்த குரூப் அரசியலுக்குள்ளேயோ வேறு எது இதுக்குள்ளேயோ போக வேண்டாம், கொண்டு செல்லாமல் குறிப்பாக நான் என்ன இன்றைக்கு வேறு வேறு இந்த இயக்க சாயத்தையோ இல்லாட்டி வேறு அரசியல் சாயத்தையோ பூசாமல் தமிழ் என்ற ரீதியிலே நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். எங்கள் எங்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறை நிச்சயமாக இந்த தலைமுறையில் நான் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்த தலைமுறையாவது சரியாக நடந்தால் ஐம்பது அறுபது வீதமாக நாங்கள் எங்களுடைய எண்ணத்துக்கு போவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதை நாங்கள் செய்ய வேண்டும். இது இதோடு நாங்கள் நிற்க முடியாது. இது எங்களுடைய அடையாளம் முதல் பணி. அது மட்டுமில்லை, பேராசிரியர் சொல்லுக்கான பல ஊழியர்கள் இங்கே இருக்கின்றன. நாங்கள் எங்களை நல்ல தமிழில் பேசவும் நல்ல தமிழில் எழுதவும் நாங்கள் எங்களை தயார்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். அதுவும் எங்களுடைய பணியாக தொடரும். எங்களுடைய தமிழ் பணி தொடரும். அது அந்த வகையில் பல எண்ணங்கள் இருக்கின்றது. அதற்காக உழைக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களை, ஆசிரியர்களை, பேராசிரியர்களை, பண்டிதர்களை இனங்கண்டு எங்களோடு இணைந்து செயல்படக்கூடியவர்களை ஒரு குழுவாக இணைப்பதற்கான ஒரு முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். அது நிச்சயமாக இருந்தால் அவர்கள்தான் எங்களுடைய எங்களுக்கு வழிகாட்டலாம். நாங்கள் இருப்பதை பேணலாம், ஆனால் மறைந்திருப்பதை எடுப்பதற்கே அவை ஒரு எடுத்துக்காட்டுக்கு உண்மையாக எங்களுக்கு இந்த வேளையில் நான் மனித பரந்தாமன் ஐயாவை தான் மிகவும் நினைத்து கவலைப்படுவதுண்டு. அவர் போன்ற ஆற்றலர்கள் எங்களிடம் இருந்திருந்தால் நாங்கள் வழக்கிழந்து செல்லுகின்ற சொல்லுகளை தேடி எடுப்பதற்கு இதற்குள்ளே பல சொல்லுகள் கொண்டு வந்திருக்கின்றார். இது வெறும் தமிழ் பெயர் மட்டுமல்ல. எங்களுடைய தமிழ் பெயர்கள் என்பது நாங்கள் சாதாரண எங்களுடைய பயன்பாட்டு பெயர்களை நாங்கள் எங்களுடைய அடையாளங்களாக பெயர்களாக கொண்டிருக்கிறோம். அறிவி என்றால் பெயருக்குரியது மட்டும் இல்லை, அது ஒரு சொல். கலை என்றால் ஒரு சொல், இசை என்றால் அது ஒரு சொல்.
அவை பெயரை நாங்கள் அதோடு அடைத்து வைத்திருந்தோம். உண்மையில் சின்ன பேர் தான் இசை, கொஞ்சம் நீட்டி வைக்கலாம், இசை அமுது, இசை செல்வி, பின்னொட்டு முன்னொட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. நீங்க விரும்பியவாறு இணைக்கலாம். தமிழ் என்ற சொல்லை முன்னொட்டாக வச்சு பெயர் அமைக்கலாம், பின்னொட்டாக வச்சு அமைக்கலாம், நடுவிலும் வச்சு அமைக்கலாம். பல பல வாய்ப்புகள் இருக்கிறது. அதை வந்து சாதாரணமா எல்லாரும் செய்வது கொஞ்சம் சிரமம் இருக்கலாம். இணைக்கும் பொழுது அந்த சொல் புணர்ச்சியில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை கவனமாக கையாள வேண்டியது இருக்கும். அப்ப ஆனபடியால் சிலது அப்படியே இணைத்த சொற்களும் இருக்கின்றன. ஆனால் உண்மையில் நாங்கள் பல சொற்களை நாங்கள் வழக்கிழக்க விட்டுவிட்டோம். அவற்றை மீட்க முடிந்தால் மீட்கக்கூடியவற்றை மீட்டு எடுத்து இதற்குள் இல்லாவிட்டால் நாங்கள் அடுத்த பதிப்புகளுக்கும் நாங்கள் எங்களுடைய இதில் ஆற்றல் உள்ளவர்கள் முன்வந்து தயாரிக்க வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. அடுத்தது, இந்த சொல்லுகளையே பல வெளியீடுகள் வந்து கொண்டிருக்கின்றது, பல அத்தியாயங்கள் இருக்கிறது. அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், எழுத்தாளர்கள் உங்களுடைய ஏதாவது நூலாக இருக்கலாம், பின் பக்கத்தில் ஒரு ரெண்டு பக்கத்தை உங்களுக்கு விரும்பிய சொல்லுகளை இதில் இணைத்து விடலாம், மக்களுக்கு போகட்டும். இந்த கல்வெட்டு என்று சொல்லி எல்லாரும் அடிக்கிறார்கள், அதிலே சில பேர் தாங்கள் பொது விடயங்கள் அடிக்கின்றார்கள். அப்படியானவர்களுக்கு இந்த கருத்தை கொடுங்கள். அவர்களுடைய அந்த கல்வெட்டிலே ஒரு ரெண்டு பக்கத்தை இப்படியான செயலுக்கு ஒதுக்குங்கள். எப்படியோ மக்களிடம் இந்த சொல்லுகள் போய் சேர பயன்படுத்த வேண்டும். இந்த இடத்தில் தான் பண்டித ஐயா சொன்னார், அந்த ஆட்சி என்ற இதை ஆட்சி இருந்தால் அதிகாரத்தோடு நாங்கள் எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்தலாம். அது ஒரு ஆட்சி, அதிகார அரசியல் ஆட்சி. மற்றது சொல்லாட்சி. நாங்கள் இந்த சொல்லை பயன்படுத்தி எங்களால் நாங்களே அதை ஆட்சிப்படுத்தோம். நாங்கள் அதை ஆளாமல், எங்களுடைய சொல்லை நாங்கள் ஆளாமல் அது வராது. நாங்கள் தான் அந்த சொல்லாட்சியை வைத்திருக்க வேண்டும், அதை தக்க வைக்க வேண்டும். எனவே நாங்கள் அதையும் செய்ய வேண்டும் என்று கேட்டு உண்மையில் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார்களுக்கு நான் உண்மையில் தாங்கள் தனியாக நன்றி உரை என்று எதுவுமே தெரியவில்லை. இது உண்மையில் சிறிய நிகழ்வாகவே இதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். வந்தவர்களுக்கு நன்றி சொல்லி இந்த புத்தகத்தை வழங்குகின்ற நிகழ்வுக்கு நாங்கள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். எனவே மேடைக்கு பண்டிதர் ஐயா மகள் முல்லையையும் ராம்ராவ் அவர்களையும் வருமாறு.